வணக்கம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா D T C approved land. நம்ம சேலம் டு இருபது கிலோமீட்டர் வித்தியாசத்தில் பஸ் போகிற ரோடு பாயிண்ட்லேயே இந்த இடம் இருக்குது. உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு சொத்து வாங்கி தரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் ஒரு பிளாட் வாங்கி கொடுங்க. ஒரு சதுரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூறுபா, சரிங்களா? பஸ் போகிற ரூட்லேயே இருக்குது. சேலம் டு இருபது கிலோமீட்டர் வித்தியாசத்தில் இருக்குது. எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு ஃபோன் கால் பண்ணி கேட்குறத விட நேரில் ஒரு தடவை வந்து பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி சேலம் சிட்டிக்குள்ளே இடம் வாங்க முடியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு. டக்குன்னு கால் பண்ணி இந்த இடத்த புக் பண்ணி உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சொத்தை வாங்கி கொடுங்க. அவங்க எதிர்காலத்தில் இந்த சொத்தை வச்சு ஒரு நல்ல பயனுள்ள ஒரு வாழ்க்கையை வாழுவாங்க. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க. நல்ல ஒரு அற்புதமான லேண்டு, பஸ் போகிற ரோட்டில் இருக்குது, டிடிசி அப்ரூவ்டோடு இருக்குது. விலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெவலாக தான் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி சேலத்துக்குள்ளே நம்மளால் இடம் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு சேலத்தில் விலை விற்கிது. அதனால் கொஞ்சம் தள்ளி வரவங்களுக்கு தான் இந்த ஆஃபரு. கண்டிப்பாக வாங்க, பேசி வாங்கி தரேன்.